கடந்த சில நாட்களாகவே ஜே தீபாவின் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவையில் சில சுயநலவாதிகள் ஆதிக்கம் செலுத்துவதாக கூறி தனி கட்சி ஆரம்பிக்கப் போவதாக கூறி வந்தார் ஜே தீபாவின் கணவர் madhavan. இதனால் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடு நிலவியது. தினகரன் ஆட்களின் சதியால் தான் இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளது என்று புலம்பி வந்தார் j deepa. ஆனால் ஜே தீபாவின் அரசியல் முதிர்ச்சியற்ற தன்மைதான் அனைத்து குழப்பங்களுக்கும் காரணம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தனர். இந்நிலையில் ஆர் கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டது குறித்து செய்தியாளர்களுக்கு தனது வீட்டில் பேட்டி கொடுத்தார் j deepa. பேட்டி முடிந்ததும் வீட்டில் உள்ள அலுவலகத்தில் அமர்ந்திருந்த j deepa முன் திடீரென வந்தார் அவரது கணவர் madhavan. அவரை கண்டதும் கடுப்பான j deepa உடனடியாக மாடியில் உள்ள தனது அறைக்கு சென்று விட்டார். மேலும் வீட்டில் உள்ள வேலையாட்களிடம் அலுவலகம் மற்றும் வீட்டில் உள்ள அறைகளை உள்தாளிட்டுக் கொள்ளுமாறும் தனது கணவர் madhavanஐ வீட்டிற்குள் விட வேண்டாம் என்றும் உத்தரவிட்டு சென்றுள்ளார். இதையடுத்து deepa தன்னை உள்ளே அழைக்க மாட்டாரா என்று ஏக்கத்துடன் அவரது கணவர் madhavan வெளியிலேயே நின்று கொண்டிருந்தார். மேலே சென்ற deepa madhavan வெளியே செல்கிறாரா அல்லது பத்திரிகையாளர்களை அழைத்து பேட்டி கொடுக்கப் போகிறாரா என்று நீண்ட நேரம் பார்த்தபடியே இருந்தார். இவர்களின் கணவன் மனைவி சண்டையால் ஜெயலலிதாவின் இரத்த வாரிசு என்று நம்பி ஆரம்பம் முதல் ஜே தீபாவிற்கு ஆதரவளித்த தொண்டர்கள் மிகுந்த மனவேதனையில் உள்ளனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.